அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு நெத்தலி கருவாடை வச்சு தான் ஒரு கறி செய்ய போகிறேன். அதாவது பிரட்டல் கறி. நெத்தலி கருவாட்டில் குழம்பு செய்யலாம், சொதி செய்யலாம், பொரிக்கலாம். ஆனால் அந்த பிரட்டல் கறியை செய்து பாருங்கள், விடவே மாட்டீங்க. திரும்ப திரும்ப செய்து செய்து சாப்பிடுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிரட்டல் கறி ஒன்றே போதும் வெள்ளை சோறோட பிரட்டி சாப்பிட்றதுக்கு. இந்த பிரட்டலை தொக்கன்றும் சொல்லலாம். இந்த பிரட்டல் தொக்கை எப்படி செய்யலாம்ன்றதை வாங்க பார்க்கலாம். நாம் அந்த பிரட்டல் கறி செய்கிறதுக்கு முதல்ல நம்ம நெத்தலி கருவாடை நல்லா க்ளீன் பண்ணி உள்ளுக்கு வந்து கருப்பெல்லாம் இருக்கக்கூடாது, அதெல்லாம் எடுத்தால் கருப்பு இருந்தால் கசக்கும், அதெல்லாம் எடுத்துட்டு சில நெத்தலி கருவாட்டில் உப்பு இருக்காது. ஆனால் இந்த கருவாட்டில் கொஞ்சம் உப்பு நல்லா இருந்துச்சு. அதனால் நான் போம் போட்டரில் நல்லா ஊற வச்சு கழுவி 4-5 நேரம் கழுவி எடுத்து வச்சு நான் இப்போ பிரட்டல் செய்கிறத பார்ப்போம். ஒரு சட்டி அடுப்பில் வச்சுக்கொள்ளுங்க. கொஞ்ச நாள் சட்டி சூடாகினதும் ஆயிலை சேர்த்துட்டு, நான் வந்து கொஞ்சம் கூட தான் ஆயில் விட்டேன். அந்த நெத்தலி கருவாடு பிரட்டலுக்கு கூட ஆயில் இருக்கணும். அதனால் ஒரு 50 ml மட்டும் ஆயில் சேர்த்து நான் சேர்த்துட்டு நல்லா ஆயில் கொதித்ததுக்கு பிறகு கடுகை போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கு பிறகு சீரகம் சேர்த்துட்டு வாசத்துக்காக ஒரு பட்டை துண்டும் சேர்த்து நான் சேர்த்துட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வர நேரத்தில் வெள்ளைப்பூடை தட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் கட் பண்ணாமல் தட்டி போடுங்க, நல்லா வாசமாக இருக்கும். அதையும் சேர்த்துட்டு வெங்காயத்தை நம்ம வீட்டில் எப்படி கட் பண்ணுவோம் கறிகளுக்கு அதே மாதிரி தான் கட் பண்ணுறது. அதையும் சேர்த்துட்டு ரொம்ப கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வதங்குறதுக்காக ஒரு கொஞ்சம் உப்பு சேர்த்து நான் கணக்கை சேர்க்கக்கூடாது, என்றால் கருவாட்டில் ஏற்கனவே உப்பு இருக்குது. கருவாடை சாப்பிட்டு பாருங்கள் முதல், உப்பு இருக்கா இல்லையாண்டு அதுக்கேற்ற மாதிரி உப்பை சேர்த்துக்கொள்ளுங்க. நான் கொஞ்சம் வெங்காயம் வதங்குறதுக்காகவும் தக்காளிக்காகவும் கொஞ்சம் சேர்த்து நான் பிறகு சேர்க்க இல்லை உப்பு. உப்பை சேர்த்துட்டு நல்லா கண்ணாடி பருவம் வரும் வரைக்கும் வதக்கிக்கொள்ளுங்க. இந்த பருவம் வரைக்கும் வதங்கினதுக்கு பிறகு மஞ்சளை சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த வெங்காயம் வந்து நம்ம கூட வதங்க தேவையில்லை. நம்ம என்ன கருவாடு போட்டு வதக்க போகிறோம், கூட கொஞ்சம் பொரிய விட போகிறோம், அதனால் அதிலே வதங்கிடும் கூட வெங்காயம். இப்போ வந்து பச்சை மிளகாய் நல்லா மஞ்சளை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை மிளகாய் 4 எடுத்து நடுவால் கீறி விட்டு போட்டு சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு கூட உரைப்பு வேணுமுன்னா கூட சேர்த்துக்கொள்ளலாம் நீங்கள். நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பச்சை மிளகாயை போட்டு இப்போ நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுக்கிற நெத்தலி கருவாடை சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை ஆகணும். இந்த ஒயிலில் நெத்தலி கருவாடை நல்லா ஃப்ரை ஆகி வரணும். அப்படி வந்தால் தான் நாம் 2-3 நாள் வச்சு சாப்பிடலாம், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பொரிய விடுங்க. ஒரு 5-6 நிமிஷம் மீடியம் ஹீட்டில் வச்சு பொரிய விடுங்க. கூட எரிய விட்டுறாதீங்க, கருகி போயிடும். பார்த்தீங்கன்னாலே தெரியும் கலர் சேஞ்ச் ஆகி வடிவாக நல்லா எல்லாம் பொறிப்பட்டு வந்துட்டுது. நாம் இதை நல்லா பொரித்து நல்லா எடுத்தோம்னு சொன்னால், தண்ணியில் வத்தச்சு எடுத்தோம்னு சொன்னால் 3-4 நாள் கூட நீங்கள் வச்சு சாப்பிடலாம், பழுதாகாது. நீங்கள் வெளியில் எங்கேயும் கொண்டு போகிறா கூட கொண்டு போகலாம். ஒரு நாள் 2 நாள் வெளியில் இருக்கும், பழுதாகவே பழுதாகாது. இப்போ கொஞ்சம் சைட்டில் எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு தனி மிளகாய்த்தூள் ஒரு மேசக்கரண்டி, காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு மேசக்கரண்டி, ரெண்டையும் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் இல்லைன்னு சொன்னால், நீங்கள் உரைப்பு கூட சாப்பிடுவீங்கன்னு சொன்னால் நீங்கள் 2 மேசக்கரண்டி தனி மிளகாய்த்தூள் சேர்க்கலாம். நான் வந்து உரைப்பு கொஞ்சம் குறைய சாப்பிட்ற வடிவத்தான் நான் காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்க்கிறது. கலரும் கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்காக இப்போ வந்து இந்த கொச்சுக்காத்தூள் வாடை போகிறதுக்காக தான் நம்ம நடுவில் அப்படி சைட்டில் எடுத்து விட்டு அதில் அந்த ஆயிலில் கொஞ்சம் வதக்கி விட்டது. இப்போ வந்து எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கொள்ளுங்க. இந்த நேரம் இல்லாட்டி அடிப்பிடிக்க பார்க்கும். இந்த நேரம் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது தக்காளி போடாமல் பொரியல் மாதிரி இருக்குன்னு சொன்னால் நாம் ஏர்லியாக இருக்கலாம். நமக்கு தொக்கு மாதிரி நல்லா பிரட்டல் கறி மாதிரி வேணும்னா தக்காளி சேர்த்துட்டு செய்தால் தான் அந்த தொக்கு மாதிரி பிரட்டல் கறி மாதிரி வரும். உங்களுக்கு பொரியலாக வேணும்னு சொன்னால் ஏர்லியாக இறக்கி கொள்ளுங்க. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி விடுங்க. மூடுறதால நமக்கு தக்காளி குயிக்காக அவிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் தக்காளி நல்லா வெந்து போயிருக்குது. நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தக்காளி இருக்கிற தண்ணி வற்றும் வரைக்கும், தக்காளி நல்லா வதங்கும் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டு இருங்க. இது கொஞ்சம் குயிக்காக செஞ்சிடலாம், ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு 15-20 நிமிஷத்தில் நான் செஞ்சிடலாம். இப்போ புளியை கரைச்சி வச்சுக்கிறேன், புளியும் சேர்த்துருக்கிறேன். சேர்த்தா நல்லா இருக்கும். கொஞ்சம் தண்ணியும் விட்டுக்கொள்ளுங்க, எல்லாம் சேர்ந்து அவிஞ்சு பிரண்டு வரத்துக்காக. தண்ணியை கரைக்கி ஊற்றுற மாதிரி கூட விடாதீங்க, ஒரு அளவுக்கு பார்த்து பார்த்து விட்டுக்கொள்ளுங்க. ஏன்னா நமக்கு வந்து இந்த கிரேவி மாதிரி வராமல் தொக்கு மாதிரி வரணும். அப்போ அதுக்காகத்தான் தண்ணி விடுறது. அதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்துட்டு விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒருக்கா உப்பையும் பார்த்துக்கொள்ளுங்க. நான் இதே முறையில் கட்டக்கருவாடு தொக்கும் போட்டிருக்கிறேன் பாருங்கள். யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணிருக்கேன் ஏற்கனவே. அதுவும் இதே மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு கிழமைக்கு கூட வச்சு சாப்பிடலாம், ஃப்ரிட்ஜில் பழுதாகாது. இந்த ரெண்டும் என் வீட்டுக்காரருக்கு நல்லா பிடிக்கும். அதுக்காக அவருக்காக நான் அந்த எங்களோட வீட்டில் அடிக்கடி நான் தொக்கு செய்கிறது, இந்த பிரட்டல் செய்கிறது. இப்போ மூடி வச்சுட்டு நல்லா எல்லாம் வற்றி தண்ணியெல்லாம் வற்றி பிரண்டு வரும் பாருங்கள். தண்ணியே இல்லை, நோயில் தான் மேலே வந்திருக்குது. இந்த நேரத்தில் நாம் நல்லா ஃப்ரெஷ் கருவேப்பிலை எடுத்து மேலே தூவிட்டு இறக்குனா நமக்கு நல்ல ருசியான ஹமகமக்கும் நெத்தலி கருவாடு பிரட்டல் தொக்கு ரெடி ஆயிட்டுது. ஒயில் கூட விடுறதால நம்ம அடிக்கடி செய்து சாப்பிடாம எப்பயாச்சும் இருந்து ஆசைக்கு செய்து சாப்பிடுங்க. ஒயில் உடம்புக்கு அவ்வளோ நல்லமில்லை. நான் வந்து அடிக்கடி செய்கிற இல்லை, இது ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்கா 3 மாதத்துக்கு ஒருக்கா தான் அந்த தொக்கு செய்வேன், இந்த பிரட்டல் செய்வேன். இப்போ இந்த சூப்பரான நல்ல ருசியான தொக்கு ரெடி ஆகிட்டுது. சுட சுட சோறோட போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்கள் வச்சு கூட 2-3 நாளைக்கு சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல ருசியாக இருக்கும் இந்த தொக்கு, இந்த பிரட்டல். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.